ஜனநாயக நெறிமுறைப்படி vijay மாநாடு நடத்துறாருன்னா அதை தடை செய்யறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. பப்ளிசிட்டியை தனக்கு தேடுறதுக்கு சேலத்தில் மாநாடு, திருச்சியில் மாநாடு, அண்ணா வரார், இன்னா வரார், சைக்கோ வரார், சைக்கோ வராருன்னு ஒரு படத்தில் லிவிங்ஸ்டனை பற்றி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணா வருது இன்னா வருது குடுகுடுப்பக்கார மாதிரி பேசிட்டு பப்ளிசிட்டி தேடிட்டு இருந்தாருன்னா அது நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம். ம். இடத்தை கொடுக்கறதுல வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கு, தவெகக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் வதந்தி போய் மட்டும்தான்.
எங்கே என்ன நெருக்கடி, யாது நெருக்கடின்னு சொல்லணும்ல.
ம்.
சிவாஜி கணேசன் திமுக விட்டு காங்கிரஸ் போன மாதிரி vijay தளபதி, இளைய தளபதி, திராவிட இயக்கம், அண்ணாவின் தம்பி கலைஞர், எஸ்ஏசி கலைஞருக்கு நெருக்கம், அந்த கதையெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினோடே முடிஞ்சு போச்சு.
ம்.
முப்பத்தொம்போது திமுக கேண்டில் ஒரு திமுக கேண்டிடேட் கூட சிஏ vijay எதுக்குறாரு, அவர் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பாருன்னு சொல்லலை.
ம்.
நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கும் vijay ஒரு பொருட்டா ஒரு ஆளா கருதாம திமுக எடுத்த ஓட்டு.
இருபத்தி ஆறுல இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின சீமானுடைய மைக்கு போட்டு ஆதரவு கேட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறுலயும் கேட்டா ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பலம் வந்துரும்ல.
எங்க சேர்றதுக்கு இவருக்கு பலம் என்ன?
இதெல்லாம் அப்போ வந்து விஜயோ தாவாக்கோ ஒரு பெரிய கட்சிங்கிறதுக்கான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ற வேலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
கண்டிப்பா பிம்பத்தை தான் கிரியேட் பண்றாங்க. சீயிங் is believing.
அவருக்கான ஒரு கூட்டம் வருதுங்கிறப்போ அது ஓட்டா அது பாதி பாதியாவது கன்வெர்ட் ஆகணும்ல.
அது இருபத்தாறுல தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி சொல்லதெல்லாம் கிளைம்.
ம். அடுத்த தலைமுறையோ இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இவங்க எல்லாம் இருபத்தி ஆறுல விஜய்க்கு ஓட்டு போட்டாங்கன்னா?
போடுறதுக்கு முன்னாடி போட்டதாட்டி நீங்க கிளைம் பண்றது ஃப்ராடு.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் உடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
thamizhagavetri kazhagam பல வருஷமா கட்சி வரப்போது வரப்போதுன்னு அறிவிச்சு ஒரு வழியா கட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கடைசி படம் இதுதான், அதுக்கப்புறம் முழு நேர அரசியல் அப்படிங்கிற அறிவிப்பையும் vijay வெளியிட்டுட்டாரு. ஆனா இரண்டு மூன்று மாதங்களாவே இந்த முதல் மாநாடு எங்க நடக்க போகுது, எப்ப நடக்க போகுது அப்படிங்கிற பேச்சுவார்த்தை, அந்த அது சம்பந்தமான நியூஸ்ங்கிறது வந்துட்டே இருக்கு. செப்டம்பர்ல நடக்க போகுது, சேலத்துல நடக்க போகுது, இல்ல மதுரை மாதிரி விஜயகாந்த் ஆரம்பிச்ச மாதிரி அங்கதான் மாநாடு ஆரம்பிக்க போறாங்க அப்படின்றாங்க, இல்ல திருச்சி அப்படின்னா நேற்று வந்து ஒரு பொன்மலையில தான் அங்க ஜி கார்ல நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த மாநாட்டுக்கு இவ்வளவு இழுபறி? திருச்சி தான் உறுதியான இடமா?
கடைசி படம் தாங்கிறது அவர் சொல்றாரு.
ம்.
அது கடைசி படம் அதுவா இருந்தாதான் அது உண்மை.
ஓகே.
சொல்லிட்டு மாத்திட்டாருன்னா அவர் மேல நீங்க கேஸ் போட்டுருவீங்களா?
ம்.
கேஸ் போட்டு வழக்கு போட்டுருவீங்களா?
முடியாது. ம்.
முடியாதுல்ல. அது அவர் சொல்றாரு, அவ்வளவுதான்.
ம்.
அது நீங்க பெருசா எடுக்காதீங்க.
ம்.
அதெல்லாம் மாநாட்டுக்கு தடை விதிக்கிறாங்க, அது பண்றாங்கன்னு வதந்திகளை பரப்புறாங்க.
ம்.
உண்மையிலே அப்படி தமிழக அரசு செய்யும்னா அதை விஜயோ புஸ்ஸி ஆனந்தோ இந்த இந்த வகையில் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை கண்டிக்கக்கூடிய மொத ஆளாக ravindran duraisamy இருப்பான்.
ம். ஓகே. ம்.
ஜனநாயக நெறிமுறைப்படி vijay மாநாடு நடத்துறாருன்னா அதை தடை செய்யறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ம்.
அவர் கோர்ட்டு மூலமாக ஆர்டர் வாங்கலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அவர் தன்னோட தன்னை பொசிஷன் பண்ணாமல் நான் இரநூற்றி பத்து நாளே நிற்க போகிறேன், விஜயகாந்த் மாதிரி நிற்க போகிறேன், pawan kalyan மாதிரி நிற்க போகிறேன்னு தன்னை பொசிஷன் பண்ணாமல் அதில் வளவளா கொலவளா வெண்டைக்காணி இழுத்துட்டு போகிறதுக்கு, பப்ளிசிட்டியை தனக்கு தேடுறதுக்கு சேலத்தில் மாநாடு, திருச்சியில் மாநாடு, அண்ணா வரார், இன்னா வரார், சைக்கோ வரார், சைக்கோ வராருன்னு ஒரு படத்தில் லிவிங்ஸ்டனை பற்றி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணா வருது இன்னா வருது குடுகுடுப்பக்கார மாதிரி பேசிட்டு பப்ளிசிட்டி தேடிட்டு இருந்தாருன்னா அது நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம். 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 ம்.
உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா சொல்லுங்க, கிறிஸ்டல் கிளியராக பாதிப்பு இருக்குன்னா சொல்லுங்க.
ம்.
ஒரு ஜனநாயகவாதியா இந்த அரசு உங்களுக்கு சட்டத்தை மீறி பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்துறாங்கன்னா அந்த அரசை கண்டிக்கக்கூடிய மொத ஆளா ravindran duraisamy இருப்பான். பட் சும்மா நீங்கள் ஜிம்மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பத்திரிகைகளில் போலியா செய்திகள் கொடுத்துக்கிட்டு இளிச்சவாய் அரசியல் விமர்சகர்களை பயன்படுத்தி ஆதாரம் இல்லாமல் விஷயங்களை பண்றது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
ம்.
என்ன பாதிப்பு உங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்துட்டாங்க சொல்லுங்க ஓப்பனா.
அப்போ செய்திகள்ல வரக்கூடிய இந்த நிலம் கொடுக்கறதுல, மாடா நடக்கிறதுக்கான இடத்தை கொடுக்கறதுல வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கு, தவெகக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் வதந்தி பொய் மட்டும்தான்.
எங்க என்ன நெருக்கடி, யாது நெருக்கடின்னு சொல்லணும்ல.
ம்.
சும்மா சும்மா நெருக்கடி நெருக்கடின்னு சொ சொன்னா போதாதா?
ம்.
உங்களை நம்பி லேண்டு கொடுக்க யாரும் வரலன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம்.
ம்.
யாராவது வருவாங்க, வராமல் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
மாநாடு நடத்தும் போது வந்து நீங்கள் அந்த லேண்டுக்குள்ளே வாடகை கொடுத்து கரெக்டாக இது பண்ணால் யாரும் வராமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி யாராவது வரக்கூடியவங்களுக்கு எதிராக ஏதாவது நடந்ததுன்னா அது வெளிப்படையாக அதாக இருந்ததுன்னா அது கண்டிக்கத்தக்கது தான்.
ம்.
அதை நம்ம அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஜனநாயக நாட்டில் ஒரு மாநாடு நடத்தக்கூடிய உரிமை எந்த நடிகருக்கும் உண்டு. vijay அதுக்கு ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ இவர் தன்னை பற்றி செய்தி வர்றதுக்கும் தங்களுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை தேடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வேலைகளை vijay தரப்பு பண்ணுறாங்க.
ம்.
சிஏஏக்கு எதிராக அறிக்கை விட்டாங்க.
ம்.
திமுக கூட்டணிலேருந்து யாருமே வந்து vijay சிஏ எதிர்க்கிறாரு அதனால vijay எங்களை ஆதரிக்கிறாருன்னு ஒரு ஆளாக காட்டலை. ஏன்னா இதை கலைஞர் வந்து இந்த ஸ்கெட்சை தலைவா படத்திலே போட்டு கொடுத்துட்டாரு. இந்த இந்த சண்டைங்கிறது ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்கும் உள்ள சண்டை.
ம்.
விஜய்க்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. vijay எங்களுக்கு எதிராக போயிட்டாரு. சிவாஜி கணேசன் திமுக விட்டு காங்கிரஸ் போன மாதிரி vijay தளபதி, இளைய தளபதி, திராவிட இயக்கம், அண்ணாவின் தம்பி கலைஞர், எஸ்ஏசி கலைஞருக்கு நெருக்கம், அந்த கதையெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினோடே முடிஞ்சு போச்சு.
ம். ஓகே. ம்.
எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. இது ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்குமான சண்டை. அறிக்கை எடுத்து பாருங்க, கலைஞருக்கு அறிக்கை, தலைவா படத்தோட நடந்த அறிக்கை, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்குமான சண்டைன்னார்.
ம்.
அப்ப எங்களை விட்டு போய் அவர் ஜெயலலிதா ஆளா மாறிட்டாருன்னார்.
ம்.
அதைத்தான் ஸ்டாலினும் இன்னைக்கு கடைப்பிடிக்கிறாரு. சிஏஏ எதிர்த்து அறிக்கை விட்டதும் vijay வந்துட்டாரு, சிஏஏ எதிர்த்து அவர் ரசிகர்கள் ஓட்டெல்லாம் உதயசூரியன் போட வந்துட்டாருன்னு யாரும் கண்டுக்கல. நீங்களாவது உங்களுக்கு ஓட்டாது போங்கய்யா, தள்ளி போய் விளையாடுங்கய்யா. ஒரு முப்பத்தொம்போது திமுக கேண்டில் ஒரு திமுக கேண்டிடேட் கூட சிஏ vijay எதுக்குறாரு, அவர் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பாருன்னு சொல்லலை.
ம்.
நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கும் vijay ஒரு பொருட்டா ஒரு ஆளா கருதாம திமுக எடுத்த ஓட்டு. நேற்று அட்வொகேட் தமிழ்மணி எல்லாம் என்ன வந்து சொன்னாரு, யாரோ எனக்கு அது ஆச்சரியமா தான் இருந்து.
ம்.
அந்த மாதிரிலாம் இல்லை, திமுக அதுல தெளிவா இருக்கிறாங்க. ஸோ vijay வந்து என்ன ஓட்டு எடுத்தாலும் முதல்ல vijay இருநூற்றி பத்து நாலு நிற்காரானே அவர் தான் கிளியர் பண்ணணும்.
ம். ஓகே. ம்.
அது நம்மளை யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி அதை நம்ம பார்த்து பார்த்து பேசுறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
இன்னும் அவர் அதை கிளியர் பண்ணாமல் இருக்கிறாரு. நான் விஜய் அந்த மாதிரி இரநூற்றி பத்து நாலு நிற்பேன்னு சொல்லணும்.
ம்.
அதுக்கு விஜய் அந்த மாதிரி இரநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டுருங்கிற நம்பிக்கை வேணும். கமல்ஹாசன் இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போட முடியாம சரத்குமாருக்கு நாற்பது, பாரிவேந்தருக்கு நாற்பது, இப்படியெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சிக்கு நாற்பதுன்னு அவர் இது ஓட்டி ஓட்டிசே பஞ்சு மிட்டாய் விற்கிறது மாதிரி பாப்கார்ன் விற்கிற மாதிரி சீட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
இரநூத்தி பத்து நாள் அவரால் போட முடியல. அப்போ நான் இரநூற்றி பத்து நாளும் போட்டு நான் மாற்றா நிற்க போகிறேங்கிறத vijay தான் சொல்லணும். அது ஒரு வேளையில மாநாட்டில் அறிவிக்கலன்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல, நம்ம அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டெஸ்ட் பண்ணக்கூடியவன்னு சொல்கிறாரு.
ம்.
இருபத்தாறில் சபார்டினேட் போல்ஸா பிரைமரி போல்ஸான்னு அவர் சொல்லலை.
ஓகே.
ஆனால் மக்களவை தேர்தலிருந்தே இதுக்கு பப்ளிசிட்டியை தேடிட்டு இருக்கிறாரு. இதுக்கடையில் இவருக்கு சிஏ விஷயத்தில் முப்பத்தொம்போது திமுக கூட்டணி எம்பிக்களும் இவ்வளோ ஒரு பொருட்டாட்டு ஒரு ஆளாக மதிக்காதனால பப்ளிசிட்டி நமக்கு இல்லாமல் போயிருமோ மக்களவை தேர்தல்னு மைக்கு படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை மறைமுகமாக சீமானுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாரு.
ம்.
அது தெளிவில்லை, மைக்கு படத்தை போட்டது ஒரு மறைமுக ஆதரவு தான். அதற்கு பிறகு விக்கிரவாண்டியில் நடுநிலைன்னு சொன்னார். இவர் சொன்ன அடுத்த நிமிஷமே சிவகார்த்திகேயன் டக்குன்னு போய் சீமான போல்டா போல்டா சீமானை போய் நேரில் பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு அது பெரிய அளவில் வந்துட்டு.
ஓகே. ம். ம்.
அப்போ இவருக்கு விக்கிரவாண்டியில் திடீர்னு மக்களவை தேர்தலில் மைக்கை போட்டு விளம்பரம் கொடுத்தவர் விக்கிரவாண்டியில் நடுநிலை போகிறதுக்கு என்ன காரணம்? விக்கிரவாண்டியில் சீமானுக்கு நாலரை பர்சன்ட் ஓட்டு தான் இருக்குது.
ம்.
அதனால நம்ம மைக்கை போட்டு விளம்பரம் கொடுத்தா சீமான் ஒரு ஆறு ஏழுன்னு வந்துட்டாருன்னா ஐயோ vijayக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்களேன்னு ஒரு நினைக்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் இமேஜுக்கு நீங்கள் பயப்பட்டாலும் இருபத்தாறுல ஓட்டை நிரூபிச்சாதானே அது உங்கள் ஓட்டு.
இருபத்தாறுல இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின சீமானுடைய மைக்கு போட்டு ஆதரவு கேட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி இருபத்தாறுலயும் கேட்டா ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பலம் வந்துரும்ல.
எங்க சேரதுக்கு இவருக்கு பலம் என்ன?
ம்.
vijayக்கு பலம் என்ன? சீமானுக்கு பலம் எட்டு புள்ளி ரெண்டு, vijayக்கு பலம் என்ன?
இந்த ரசிகர்கள் ஓட்டு வாக்கா மாறாதுன்னு நினைக்கிறீங்களோ?
மாறுன்னு என்ன கேரண்டி இருக்கு? சிவாஜிக்கு மாறலையே.
ம்.
ரஜினிக்கே ரஜினி கேண்டிடேட்டே டெபாசிட் இழந்து போனாரா சிதம்பரத்தில்? இவரே மோடியை போய் பார்த்தும் ஜெயலலிதா ஆறு பர்சன்ட் ஓட்டு அதிகம் எடுத்தாங்களே.
ஒவ்வொரு ஊர்லயும் இயக்கங்கள் வச்சிருக்காங்க, நிறைய நற்பணி மன்றங்கள் வச்சிருக்காங்க, நிறைய நல்லது செய்யறாங்க.
சார், அது ஏக் ஏக்க சார் ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் எடுத்த எட்டு புள்ளி மூணு தான் அவருக்கு வாக்கு.
இவங்களுக்கு எல்லாம் வாக்கா மாற போட்டு. ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்ன அவருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவருக்கு வாக்கு கிடையாது.
ம்.
கமல்ஹாசன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுத்த மூணு புள்ளி ஏழு தான் வாக்கு, அதுக்கு முன்ன வாக்கு கிடையாது. அப்போ விஜய்க்கு எட்டு பர்சன்ட் வாக்கு இருக்கு, சிவகார்த்திகேயனுக்கு ஒன்பது பர்சன்ட் வாக்கு இருக்கு, அஜித்துக்கு ஏழு பர்சன்ட் வாக்கு இருக்கு, சூர்யாவுக்கு எட்டு பர்சன்ட் வாக்குன்னா எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்குமா?
ம்.
வாக்கை நிரூபிச்சாதான் அது வாக்கு. இந்த அடிப்படை உண்மை தெரியாம அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறாங்க, பரிதாபமா இருக்கிறாங்க பல அரசியல் விமர்சகர்கள். காரணம், பிராண்டிங் மாஸ்டர்ஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுனா பொய்ன்னு சொல்றாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் ஆணையம் விஜய்க்கு என்ன வாக்குன்னு சொல்லுதோ, தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன வாக்குன்னு சொல்லுதோ, அதுதான் விஜய்க்கு வாக்கு.
ஓகே, இப்போ மாநாடு நடத்த போறாங்க, பத்து லட்சம் பேர் வந்து கூட போறாங்க, பத்து லட்சம் பேருக்கு நாங்க சமையல்ல இருந்து சொல்லியாச்சு, அந்த இடத்த பார்த்துட்டாங்க, போய் bussy anand போய் பார்வையிட்டுட்டு வந்துட்டார். இந்த மாதிரியான செய்திகள் வரும்பொழுது இதெல்லாம் அப்போ வந்து விஜயோ தாவாக்கோ ஒரு பெரிய கட்சிங்கிறதுக்கான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ற வேலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
கண்டிப்பா பிம்பத்தை தான் கிரியேட் பண்றாங்க. சீயிங் is believing. அண்ணன் ரஜினிகாந்துக்கு இதுதான் சொன்னேன், சீயிங் Is believing.
ம்.
தம்பி தமிழ்ச்செல்வன், தம்பி தமிழரசன் இதை பார்க்கணும்.
ம்.
சீயிங் is believing தான் எல்லாம் சொன்னேன். அப்போ நீங்க வறுமை ஒழிப்பு இதுன்னு இருநூற்றி பத்து நாள்ல ப்ரோக்ராம் நடத்தினதா சொன்னீங்க. நான் சொல்றேன், முப்பது இடத்துக்கு மேல நீங்க அந்த ப்ரோக்ராம் நடத்தல. நீங்க பெரியார் சரவணனை விட்டோம், சேகுவாரா ஜெயசங்கரை விட்டோம், விக்னேஸ்வரனை விட்டோம், ரவீந்திரன் துரைசாமியை விமர்சிக்கிறதுல அர்த்தமே இல்லை. பொதுமக்கள் வெப்பு பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்கறான், நீங்க இருநூற்றி பத்து நாள்லயும் அந்த ப்ரோக்ராம் நடந்ததா?
ம்.
நடந்ததுன்னா இருநூற்றி பத்து நாள்ல உள்ள படத்தை போடுங்க. கிள்ளியூர்ல ஜேக்கப் கொடுத்தார், காங்கேயத்தில் கந்தசாமி கொடுத்தார், தென் ஓசூரில் கோபிநாத் கொடுத்தாருன்னு இவங்க வந்து உணவு கொடுக்கக்கூடிய ஸ்டில் போட்டோ காட்டுனா ravindran duraisamy ஒத்துட்டு போவான்.
ம். ம்.
இருநூற்றி பத்து நாள்ல நீங்க நடத்திட்டீங்கன்னு, முப்பதுல தான் நீங்க நடத்திருக்கீங்க. அப்போ நீங்க பொய் சொல்றீங்கன்னு நான் சொல்றேன். அதுதானே இப்போ உங்களுக்கு எனக்கு பிரச்சனை. இப்போ நீங்க மாநாடு கூட்டம்னு சொல்றீங்க, பத்து லட்சம் இல்லை இருபது லட்சம் கூட சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அது யார் தடுத்துற முடியும்?
இப்போ மா ம்.
அது உங்க கிளைம். எது ஃபேக்ட்னா தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்துக்கு எட்டு புள்ளி மூணுன்னு சொன்னாங்கல்ல, இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துக்கு எத்தனை சதவீத ஓட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நிஜம்.
ம்.
அது தவிர தமிழ் மொழி பேசினாலும் அது ஒரு கிளைம், ஷியாம் பேசினாலும் ஒரு கிளைம், நான் கூட்டியோ குறைச்சோ நான் பேசினாலும் அது ஒரு பார்வை, அவ்வளவுதான்.
ம். ம்.
ரியாலிட்டி இருபத்தாறுல உங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு தான். நீங்க ஓட்டு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை இன்னொரு கட்சி ஏத்துக்காது. இப்ப நீங்க கலைஞர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அவர் கூட்டணியே வரல, பாமக ஜெயலலிதா அம்மையார் கூட போயிட்டாங்க, ஐயா மூப்பனார் ஜெயலலிதா கூட போயிட்டாப்புல, கம்யூனிஸ்ட் போயிட்டாப்புல, சிபிஎம் சிபிஐ போயிட்டாப்புல, மதிமுகவும் கலைஞரை விட்டு வெளியேறிட்டாப்புல.
ம். ம்.
அப்போ அவருக்கு வேற வழி இல்லாம முதலியார் பிள்ளை முதலியார் அனைத்து பிள்ளை முதலியார் மாநாடு நடத்தி கடும் கூட்டத்தை காட்டி மாநாடு காட்டின ஏசி சண்முகத்துக்கு அஞ்சு ஆறோ சீட்டு கொடுத்தாரு. அடையாளமா முதலியார் ஓட்டுகளுக்கு அடையாளமா கொடுத்தாரு.
ம்.
அதே மாதிரி யாதவர் மாநாடு நடத்தி பெரும் கூட்டத்தை காட்டின கண்ணப்பன் மிகப்பெரிய கூட்டத்தை காட்டினாரு.
ம்.
வரல, அந்த கண்ணப்பனுக்கு அஞ்சு ஆறு சீட்டை கொடுத்தாரு. இது அடையாள அரசியலுக்கு, யாதவர் ஓட்டுக்கு, யாதவர் கூட்டத்தை காட்டின கண்ணப்பனுக்கு கூட்டினார், சீட்டு கொடுத்தார் கலைஞர். கண்ணப்பன் சொல்லுவார் எத்தனை லட்சம் கூட்ட கூட்டினன்னு, ஏசி சண்முகம் சொன்னார் எத்தனை லட்சம் கூட்டம்னு.
ம்.
ஆனா இதெல்லாம் கூட்டம். ஓட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay காட்டுறதான் ஓட்டு.
ம்.
இந்த டகால்ட்டியை அவங்க வந்து ஓட்டுக்கும் கூட்டத்துக்கும் வித்தியாசம் புரியாதவங்களை வச்சு டகால்ட்டி வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஏன்னா இப்போ ஸ்- இளைஞர்கள் அப்படின்னா அது சீமான் பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. கார்த்தி சிதம்பரமே சொல்றாரு, நம்ம பின்னாடிலாம் இல்ல, சீமான் மாதிரியான அண்ணாமலை மாதிரியான புது தலைவர்கள், இளம் கட்சி தலைவர்கள் கிட்ட எல்லாம் போறாங்க இளைஞர்கள்னு. அப்போ மாணவர்களுக்கான ஒரு பரிசளிக்கும் விழா வருஷா வருஷம் நடத்துறாரு. அப்ப அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை பேசுறாரு. மாணவர்கள் vijay அரசியலுக்கு வரணும்னு விரும்புறாங்க. அது இல்லாம இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் படையும் வந்து vijay பின்னாடி ஒரு ரசிகர்களா ஒரு கூட்டம் இருக்காங்க. அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறாரு. அப்போ இதெல்லாம் பாக்குறப்போ அடுத்த தலைமுறையோ இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இவங்க எல்லாம் இருபத்தி ஆறுல vijayக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ம்.
போட்டா போட்டதுதான், போடலைன்னா போடலைன்னு அர்த்தம். இது விஜயகாந்துக்கு போட்டாங்க, கமல்ஹாசனுக்கு சரியா போடல, சரத்குமாருக்கு போடல, போட்டாதான் அது போட்டதா அர்த்தம்.
ம்.
போடுறதுக்கு முன்னாடி போட்டதாட்டு நீங்க கிளைம் பண்றது ஃப்ராடு.
ம்.
போட்டா போட்டதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijayக்கு தமிழக வெற்றி வெற்றி கழகத்துக்கு இந்த சின்னத்துல இவ்வளவு ஓட்டுன்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சா அதை யார் மறுத்துற முடியும்? இப்போ தேர்தல் ஆணையம் அறிவிக்க முன்னாடி ஷாம் விடக்கூடிய கதைகளை தான் நாம கதை விடுறாரு, அது ஃப்ராடு தனம் ஷாம் பண்றாரு, ஃப்ராடு தனம் ஷாம் பண்றான்னு நம்ம சொல்றோம். யாருன்னாலும் எனக்கு ஒண்ணு அக்கறை இல்லை. ஓட்டு நிரூபிக்காத vijay Pawan Kalyanன்னு யார் சொன்னாலும் அவர் ஃப்ராடு தனம் தான் அது.
இல்ல, நம்ம அவருக்கு ஒரு எஃபிஷியன்ட் இல்லன்னு இப்பயே முத்திரை குத்திட முடியாது. அவர்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கு.
இல்ல, முத்திர குத்தல்ல, முத்திர குத்தல்ல, இருபத்தாறுல தான் தெரியும்னு சொல்றேன்.
ஆ. ம். ஆனா இப்போ அவர் வந்து அவருக்கான ஒரு கூட்டம் வருதுங்கிறப்போ அது ஓட்டா அதுக்கு பாதி பாதியாவது கன்வெர்ட் ஆகணும்ல, ஆகும்ல. அதுக்கு ஒரு நம்பி அவருக்கு நம்பிக்கை இருக்குல்ல அந்த கட்சிக்கு அதுக்கு.
அது இருபத்தாறுல தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி சொல்றதெல்லாம் கிளைம் கிளைம்.
ம். ம்.
சரத்குமார் கூட தான் போனாரு திண்டுக்கல்ல.
ம்.
எம்ஜிஆருக்கும் நாடியில வெட்டு இருக்கு, எனக்கும் நாடியில வெட்டு இருக்கு. எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், சரத்குமாருக்கு திருமங்கலம். நான் சொன்னேன் சைனைட் சாப்பிட்றீங்க, திண்டுக்கல்ல திருமங்கலத்தை கண்டஸ்ட் பண்ணது சைனைட் சாப்பிட்றது சமம்னு சொன்னோம். மூணு இலக்கத்துல ஓட்டு எடுத்தாரு, இஷ்யூ இல்லாம ஒண்ணும் இல்லாம போனாரு.
ம்.
ஸோ போறதுக்கு முன்னாடி கிளைம் வைக்கிறது எல்லாரும் இயல்பு தானே. விஜயகாந்த் கூட பதினஞ்சு சதவீதத்துக்கு கிளைம் வச்சாரு, எட்டு சதவீதம் கிடைச்சிது.
ம்.
கமல்ஹாசன் கூட நான் தான் மாற்றுனாரு, அவர் வந்து மூணு புள்ளி எட்டு சதவீதம் கிடைச்சிது.
ம்.
அப்போ இவருக்கு என்ன கிடைக்குங்கிறது இருபத்தாறுல தான் தெரியும்.
ம்.
இந்த இடம் தான் இவரோட மன வலிமையற்ற கோழைத்தனமான அரசியல் ஆலோசகர்களுக்கும் நமக்குள்ள பிரச்சனை. நான் வெளிப்படையாக சொன்னேன், vijay வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பலம் நிரூபிக்கலாம்னு சொன்னேன்.
ம்.
இருபத்தி நாலுல அவர் பலம் நிரூபிச்சிருப்பார்னா அந்த பலத்திற்கு தக்கன, அது எக்ஸோ ஒய்யோ இசட்டோ பிக்கோ மீடியமோ சுமாலோ what ever maybe, அது நமக்கு தெரியாது, யூகம் தான்.
ம். okay. ம். ம்.
ஆனால் ஒரு பலம் நிரூபிச்சிருந்தார்னா அந்த பலத்துக்கு தக்கன இன்னைக்கு ஒரு பிளேயர் அவர்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பலம் நிரூபிக்காம நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி டக்கால்ட்டி வேலை பண்ணி மோசடி பண்றதான் நான் எதுக்குறேன்.
ம்.
vijay நான் எதிர்க்கல.
ஓகே.
vijay இருபத்தாறுல என்ன பலம் நிரூபிக்கிறாரோ அதுதான் அவருக்கு பலம். அதற்கு முன்னாடி அவரை கூட்டம் சேர்த்த ஏசி சண்முக முதலியார் மாதிரியும், கூட்டம் சேர்த்த கண்ணப்பன் யாதவர் மாதிரியும் தான் அவரை ட்ரீட் பண்ண முடியும்.
இல்ல மற்ற நடிகர்கள் மாதிரி நம்ம விஜயை பாத்திர முடியாதுல்ல. அவர் வந்து திட்டமிட்டா மாதிரி ஒரு கட்சியை வந்து ரொம்ப காலம் எடுத்து யோசிச்சு க கட்சிக்கான பேரை அறிவிச்சாரு. இப்போ வந்து கட்சிக்கான கொடி என்ன, கொள்கைகள் என்னன்னு ஃபுல் ஃபார்மோட தானே அவர் களமிறங்க போறாரு. சரத் மாதிரியோ மத்தவங்க மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் நடிகர்கள் அரசியல் மாதிரி இறங்கலையே.
அது அதான் மேடம், அவர் ஃபுல் ஃபார்மில் பண்ணாரோ டபுள் ஃபார்மில் பண்றாரோ என்ன ஃபார்மில் பண்ணாரோ இருபத்தாறுல நிரூபிச்சாதான் அவர் அவருக்கான ஓட்டு.
ம் ம்
நிரூபிக்காம அவருக்கு ஓட்டு இருக்குங்கிறதெல்லாம் வெறும் கிளைம், ஒரு கிளைம், மோசடியான கிளைமை சிலவர் பண்றாங்க, அது மோசடி.
ம்
இருபத்தாறுல அவர் நிரூபிச்சாலும் அந்த ரியாலிட்டி. எலெக்ஷன் சொல்லிட்டா நானும் மறுக்க முடியாது, ஷியாமண்ணனும் மறுக்க முடியாது. இப்போ ஷியாமண்ணன் டகால்ட்டியா ஊடகத்தில் வந்து பேசுறது மோசடித்தனமான பேச்சு.
ஓகே. அதாவது அது பலம் இருக்குன்னு சொன்னாலும் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகி அது எலெக்ஷன் கமிஷன் மூலமா அதிகாரப்பூர்வமா வந்தாதான் விஜய்க்கான அந்த கட்சிக்கான பலம்ங்கிறது இருக்கு, இல்லைன்னா இல்லைன்றீங்க, அப்படிதானே?
இல்ல, அவர் pawan kalyan அல்ல, pawan kalyan வாக்க நிரூபிச்சவர்.
ம்.
pawan kalyan ஏழு சதவீத வாக்கை நிரூபிச்சவர். vijay வாக்கை நிரூபிக்காதவர். நிரூபிச்சாதான் அந்த வாக்குக்கு அவர் சொந்தக்காரர்.
ஆனா நிரூபிக்க முடியாதவர்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல, அதுக்கான பலம் இருக்கும்.
அப்ப நான் சொல்லலையே, நான் சொல்லலையே, நான் நிரூபிக்க முடியாதுன்னு நான் சொல்லலையே, நான் தெளிவாக தானே சொல்றேன்.
ம் ம்
எலெக்ஷன் கமிஷன் ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு அந்த டேட்டாவை நானும் ஒத்துக்கணும், ஷியாமும் ஒத்துக்கணும்.
என்
அதுக்கு முன்னாடி ஷியாம் மோசடி பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஆ
ஊடகத்தில் மோசடியா ஷியாம் பேசக்கூடாதுன்னு சொல்றேன். மோசடிங்கிற வார்த்தையை ஷியாம் அண்ணன் மேல நான் திட்டமிட்டு அர்த்தத்தோட அவர் தெரிஞ்சு சொல்றாரா மோசடியா சொல்றாராங்கிறத அவர் உணர்றதுக்காக தான் மோசடி மோசடிங்கிறத ஷியாம் அண்ணனுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
ம்
இருபத்தாறு நிரூபிச்சிட்டாருன்னா நானும் ஒத்துக்கிட்டு போக வேண்டியதுதான், ஷியாம் அண்ணனும் ஒத்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ம் ஏன்னா ரெண்டு திராவிட கட்சிகள் வேண்டாம், அந்த சர்வ தேசிய கட்சிகளும் வேண்டாம், தமிழ்நாட்டுக்குன்னு அரசியல் செய்யக்கூடிய ஒரு இளம் தலைவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா விஜய்க்கு ஓட்டு போட்டுட்டோம்.
அப்படி அப்படி விஜயே சொல்லலையே மேடம், நீங்க ஏன் சொல்றீங்க?
ம்
அப்படி vijay சொல்றாரா?
ம்
vijay சொல்லிட்டாரா? இதுதான் எனக்கு பிரச்சனை. vijay சொல்லாத ஒண்ண மோசடியா ஷாம் சொல்றதுதான் தப்புங்கிறேன்.
ம்
இப்போ இந்த இடம் கொடுக்கறது vijay எனக்கு அநீதின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அநீதி இழைப்பது, இந்த அரசு அநீதி இழைப்பது தவறுன்னு மொத ஆளா நான் பேசுவேன்.
ம்
vijay பேசாத ஒண்ண நீங்க ஏன் பேசுறீங்க? திராவிட கட்சிகளும் வேண்டாம், தேசிய கட்சிகளும் வேண்டான்னு vijay சொல்லிட்டாரா மேடம்? சொல்லிட்டாரா?
இல்ல நான் மக்களை சொல்றேன், ரெண்டு கட்சிகளும் வேணாங்கிற மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா, அவங்க vijay பக்கம் போவாங்கல்ல.
அவர் அவர் பேசி அவர் அவர் இருநூற்றி பத்து நாலு vijay கேண்டிடேட் போடுவாரா? போட்டுருவாரா?
ஏன் சக்தி இல்லையா அவருக்கு? எல்லா எல்லா இடத்துலயும் மன்றம் வச்சிருக்காரு, எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கட்சி வச்சிருக்காரு.
அதை தானங்க நான் மேடம் சொல்றோம். இருநூற்றி பத்து நாலு இடத்துல அன்னதானம் கொடுத்தாருன்னு சொல்ற இடத்துல முப்பது நாற்பது இடத்துல தான் கொடுத்தாரு நாம சொல்றோம்.
ம்
சீயிங் is believing. நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் ஆமா அவர் இருநூற்றி பத்து நாலு இடத்துலயும் சாப்பாடு போட்டுட்டாரு, போட்டோ காட்டுறாருன்னா ஆமான்னு சொல்லிட்டு போறேன்.
கட்சி வெப்சைட் ஓபன் பண்ண நேரத்துல பல லட்சம் பேர் ஒன்றரை மணி ஒரு ஒரு நாளுக்குள்ள சேர்ந்ததாக கணக்கு இருக்குல்ல சொல்றாங்கல்ல.
அதை அவர் சொல்லுவார் மேடம். தேர்தல் ஆணையம் சொல்றதான் ஓட்டு மேடம். அது தேர்தல் ஆணையத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்துக்கு எவ்வளவு ஓட்டுன்னு சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு எவ்வளவு ஓட்டுன்னு சொல்றதான் நிஜம். இது சினிமா வசூல் சொல்ற மாதிரி இல்லை.
ம்.
சினிமா வசூல் மாதிரி குப்பம் ஒன்று சொல்லுவான், ஜிப்பம் ஒன்று சொல்லுவான், ஒரு டிராக்கர் ஒன்று சொல்லுவான், இன்னொரு டிராக்கர் ஒன்று சொல்லுவான். அந்த மாதிரிப்பட்ட இடபாடு இல்லை அது அரசியல்.
ம்.
இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிவில் thamizhaga vetri kazhagam போட்டியிட்டால் அரசியல்ல இவ்வளவு வாக்கு சதவீதம்னு சொன்னா அதை ravindran duraisamy மறுக்க முடியாது, ஷியாமும் மறுக்க முடியாது.
ம். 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 ஓகே.
அதுக்கு முன்னாடி சொல்றதெல்லாம் பிராண்டிங் மாஸ்டரை வச்சு ஊடகத்தில் எழுத வைக்கக்கூடிய மோசடி வேலைகள் தான் அது.
ம்.
ஏன் அவருக்கு வியூஸே இல்லையே?
ம்.
vijayக்கு ஹெட்டிங் போட்டு ஒரு இது போட்டா வியூஸே இல்லையே. சேகுவாராவுக்கு சீமானை பற்றி பேசினா மணிக்கு ஆயிரம் வியூஸ் வரும், vijay பற்றி பேசினா நூறு வீ வியூஸ் கூட வரலையே.
ம்.
சேகுவாராவுக்கு இது தெரியுமா? இதை நான் என்ன பொய்யா சொல்றேன்?
ம். நான் என்ன கே
அவரோட செய்தி தொடர்பாளர்கள் vijay பற்றி பேசுறதுக்கு ஒரு வியூஸே வரமாட்டாங்க.
ம். இப்போ தமிழக அரசு அது வந்து நிலம் கொடுக்கல, அதனாலதான் வந்து மாநாடு தள்ளி போகுது அப்படிங்கிறது ஃபேக்குன்னு சொல்றீங்க. இவங்க வந்து ம்
ஃபேக்குன்னு சொல்லலை, அது உண்மைன்னா விஜயோ bussy anand சொல்லணும். சொன்னா சொல்லணும் சொன்னா அது தமிழக அரசு பண்றது தப்புன்னு நாமளே உடனே சொல்ல தயாரா இருக்கும்.
அதிகாரப்பூர்வமா சொல்லணுங்கிறீங்க. ம். அப்புறம் எதுக்கு தவெகவோட மாநாடுக்கு இவ்வளவு தள்ளி போகுதுன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்போ?
அவங்க தாங்க பேசணும். அவங்க பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு பொய் பொய்யா க கலர் கலரா பத்திரிகைகள்லையும் ஊடகத்திலும் ரீல் விட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதைத்தான் நான் அடிக்கிறேன். பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு ரீல் விடுறதான் அடிக்கிறேன். விஜய bussy anand சொன்னா அதுக்கு வேலிடிட்டி இருக்கு.
ம்.
ஆட்களை பிடிச்சி மோசடியா செய்திகளை பண்றதான் நான் அடிக்கிறேன்.
ம். அப்ப அவங்களா வந்து அதுக்கு எங்களுக்கு எந்த த ஒண்ணு தடை இருந்தா அவங்க சொல்லணும், இல்ல அவங்க கட்சி சார்பாவே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அதனால மாநாடு தள்ளி போறதுனால அது அவங்களே சொல்லணும்னு சொல்றீங்க.
ஆதென்டிக்கா சொல்லணும்.
ஓகே, இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.